இந்த கொளக்குடி கிராமம் ஏற்கனவே நம்ம புவனகிரி சட்டமன்ற தொகுதியில நம்ம தனிச்சு நிற்கிறப்ப தனியாக முத்திரை பதிச்ச கிராமம், அதிகப்படியான ஓட்டு வாங்கி கொடுத்த கிராமம்.
ஆமாம், வாங்கிட்டாங்க.
இந்த கிராமத்துல இருந்து குறைஞ்சபட்சம் நாலு வண்டியாவது வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனாலும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு வண்டி வரணுமோ அந்த அளவுக்கு வந்துடுங்க.
இல்லை இல்லை, அது வந்துடும்ண்ணா. அது
இங்கே ஏற்கனவே யாராவது மகாபலிபுரம் மாநாட்டில் கலந்துருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் மட்டும் போயிருக்கேன்.
நீங்கள் கலந்துருக்கீங்க.
ஆமாம், சின்ன வயசில் போயிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு. நீங்கள் போகிறப்பயே ஒரு பதினாறு பதினேழு வயசு பசங்களாக போயிருக்கீங்க.
அப்போ அப்படி தான், அப்படி தான்.
இப்போ இந்த பசங்களாம் ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். நான் போகிறப்பயுமே எனக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு.
அந்த மாதிரி
இப்போ ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் மாநாடு நடக்குது.
வைக்கிறேன்.
இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய வன்னியர்கள்லாம் வந்து கலந்துக்க பார்க்க கலந்துக்கிறாங்க.
புரியுது. வராங்க. ஆமாம்,
இந்த மாநாட்டுடைய அடிப்படை நோக்கம் ஒன்றே ஒன்று தான், இடஒதுக்கீடு. நம்ம நம்ம மட்டும் வாழணும்னு கேட்கலாம். இது வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் சின்னையா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்காங்க, எல்லா சமுதாய தலைவரும் கலந்துக்கிறாங்க.
புரியுது புரியுது. கலந்துக்கணும். ஆமாம்,
நம்மளோட நோக்கம் என்னமோ நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும்னு நம்ம நினைக்கல, எல்லாரும் வாழணும்.
புரியுது புரியுது.
எனக்கான பங்கு கொடு, அடுத்தவங்க பங்கு எனக்கு பிடிக்க தர தேவையில்ல, என் பங்கை எனக்கு தலையை எண்ணி கொடு.
ஆ, கொடுக்கணும்.
அதுதான் இடஒதுக்கீடோட அடிப்படை. ஆனால் திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு தயாராகவே இல்லை. ஏன்னா நடத்திட்டா தமிழ்நாட்டுடைய சிங்கிள் மெஜாரிட்டி கம்யூனிட்டி வன்னியர்ன்றது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். ஆமாம்,
ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆவணங்களும் அதுதான் சொல்லுது. அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா மூணு அமைச்சருக்கு நாலு அமைச்சருக்கும் உட்கார வச்சிருக்கிறோம், இன்னும் இவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறோம், இவங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியப்படுத்தாத அளவுக்கு அவங்க முட்டாளாக்கி வச்சிருக்கிறோம்.
வச்சுக்கணும்.
அவங்க எனக்கு என்னடா அதிகாரம் கொடுக்கல, என் மண்ணில் உட்காந்து நீ என்னடா என்ன ஆட்சி பண்றதுன்ற கேள்வி கேட்டுவிடுவாங்கன்ற அச்சம் அவனுக்குள்ளார இருக்கு. அதனால திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கல, நடத்தவும் நடத்தாது. ஆனா இந்த மாநாட்டுல நம்ம எத்தனையோ போராட்டம் பண்ணோம், இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் பண்ணோம், இருபத்தோரு பேர் செத்தாங்க. எல்லாம் நம்ம பக்கத்துல இதே சிறுதுமண்டாமதியிலேருந்து தேசிங்க ஐயெல்லாம் இதே சாதிமறியல் போராட்டம் செத்தாங்க. இந்த கிராமத்துல இருந்து எத்தனையோ பேர் பங்கு பங்கேற்றிருப்பாங்க, சிறைக்கு சென்றிருப்பாங்க. ஆனா நம்ம ஐயா சின்ன ஐயா ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லுவார், என் தம்பிங்க ஒருத்தவங்க மேல கூட வழக்கு வந்துடக்கூடாது, என் தம்பிங்க குடிக்கக்கூடாது, என் தம்பிங்க கஞ்சா போதைக்கு அடிமையாயிடக்கூடாது, என் தம்பிங்க நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். இதுதான் சின்னையா நீங்க பார்த்தா ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றது அதுதான். எந்த ஒரு தலைவரும் இப்படியா ஒரு தொண்டர்களை நல்வழிப்படுத்துறதா, தொண்டர்களை தாண்டி தம்பியா பார்த்து பக்குவப்படுத்துறது எந்த தலைவருமே இல்லை. அது சின்னையா என்ன சொல்றாரு, நம்ம எல்லா போராட்டத்தையும் முன்னெடுத்தோம், இப்ப நம்ம ஒண்ணு கூடி ஒரு கோடியாவது குறைஞ்சபட்சம் ஒரு கோடி இளைஞர்கள் ஒன்று கூடுனா திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும், திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, நம்மளுக்கான இது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலையா, இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா திமுக வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிஞ்சிரும்ன்ற அச்சம் அவனுக்குள்ளார இருக்கும். நீங்க பார்த்தா தெரியும், சின்னையா அந்த மாநாட்டினுடைய பணிகளை ஒரு அங்குலம் அங்குலமா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு. சுமார் நூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவுல கோடி பேர் ஒன்னா சேர்ந்தாலும் அந்த கடலை விட பெரிய அளவுல இந்த இது கூட்டம் தெரியும் அந்த அளவுக்கு.
ஆமாம்,
இது எல்லாமே நம்ம ஒரு திருவிழாவுக்கு போற மாதிரி நினைச்சு கிளம்புங்க.
போகணும்.
ஏன்னா இதே பங்குனி மாசத்துல திருவிழா நம்ம ஊர் பக்கத்துல பங்குனி உத்திரம் இருக்கும்.
வரும். ஆமாம்,
எல்லா சித்திரை திருவிழாலாம் இருக்கும். அதே மாதிரி என்ன வேண்டுதல் வச்சுட்டு போவோம், நம்ம குடும்பம்லாம் நல்லா இருக்கணும் வேண்டுதல் வச்சுப்போம். அதே மாதிரி தான் இந்த மாநாட்டுல நம்ம பங்கேற்று ஒன்னா கூடி பங்கேற்றுனா நம்ம சந்ததி நல்லா இருக்கும், நம்ம சந்ததி நல்லா இருக்கும்.
நல்லது.
இதுவும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போற மாதிரி தான், ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு போற மாதிரியான கணக்கு தான். எல்லாரையும் சொல்லுங்க, சொந்த பந்தம் உற்றார் உறவினர் எல்லார்ட்டையும் இங்க கூட இருக்கணும்னு சொல்லுங்க. அது மாதிரி அடுத்த சமுதாயமா இருந்தாலும் சகோதரர், நம்ம எந்த சமுதாயமும் நமக்கு எதிரியே கிடையாது. ஒண்ணு அது நம்மளுக்கு அடிப்படையா இருக்கும்.
புரியுது, புரியுது.
ஏன்னா நம்ம வாடுறதே குதிரை கொம்பா இருக்கு.
ஆமா.
எந்த சமுதாயம் நம்மளுக்கு எதிரியே கிடையாது. நம்ம எந்த சமுதாயத்தையும் எதிரியா நினைச்சே கிடையாது. எல்லா சமுதாயத்துக்கும் போராடி இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி இஸ்லாமியர்களுக்கு போராடி இருக்கு, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு போராடி இருக்கு, நாடார்களுக்காக குரல் கொடுத்திருக்கு, செட்டியாருக்கு, முதலியாருக்கு, அத்தனை அத்தனை சமுதாயத்துக்கும் குரல் கொடுத்திருக்கு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியருக்காகவும் குரல் கொடுத்துட்டா அது பாத்தீங்கன்னா சாதி கட்சின்னாங்க.
ஆமா.
எங்கேயாவது பாட்டாளி மக்கள் கட்சி நாடார்களை பத்தி சிபிஎஸ்சி பாடத்திட்டம் இழிவுபடுத்துச்சு பாத்தீங்களா, பாமக தான் அதை போட்டுச்சுன்னு சொல்ல மாட்டான்.
இல்ல. ஆமா.
எஸ்சி சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு ரெண்டு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணும்னு பாமக கேட்டுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டான். ஆனா கேட்டுச்சு. பஞ்சமலத்தை திமுக காரன் ஆட்டை போட்டு வச்சிருக்கிறான், அதை மீட்டு கொடுக்கணும்னு பாமக கேட்டுச்சுன்னு சொல்ல மாட்டான். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துச்சு பாமக, இதை இதை எதுவுமே சொல்ல மாட்டான். அத்தனையும் செஞ்சோம். ஓபிசி இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீதம் போராடி பெற்று கொடுக்க எதுவுமே சொல்ல மாட்டான். ஆனா வன்னியருக்கு இடஒதுக்கீடு பத்தி பாத்தீங்களா பாத்தீங்களா பாமக சாதி கட்சி வன்னியருக்கு இடஒதுக்கீடு கேட்குது. அப்ப பெரும்பான்மை சமுதாயம் வாழலைன்னா இது ஒரு ஊனமுற்ற தேசம் மாதிரி. அது இந்த தமிழ்நாடு நல்லா இருக்குன்னா என்ன பண்ணுவோம்?
புரியுது, புரியுது.
இது யார் அதிகமா இருக்கிறான் அவன் குறைஞ்சபட்சம் அவன் ஏழு மணி இருந்தாவது மாறணும். இன்னும் முதல் தலைமுறை பட்டதாரியே இந்த சமுதாயத்துல பலரும் உருவாகாம இருக்கிறாங்க. இன்னும் எங்க ஊர்ல எல்லாம் டிகிரி வாங்கல, டிப்ளமோ படிச்சாலே பெரிய படிப்புன்னு நினைச்சு போயிடுறான். இந்த சமுதாயம் ஒரு ஏழ்மையில இருக்கு. ஒரு இருபது வயசுக்குள்ளாரவே கூட பிறந்தவங்களை பழைய ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியத்துல கரணியை தூக்கிட்டு கிளம்பிடுறான். பொம்பளை பிள்ளையெல்லாம் படிச்சிருது.
இது அப்படிதான் இருக்கு. ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு நெ- நெருடல் இருக்கு. பொம்பளை பிள்ளையெல்லாம் படிச்சிருது. அவனுக்கு என்ன பதினெட்டு வயசுல ஏன் கல்யாணம் பண்ணணும், நம்ம இப்போ கொஞ்சம் சம்பாரிச்சு பிள்ளைய நல்ல இடத்துல க- அக்கா தங்கச்சி நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் கூலி வேலைக்கு போயிடறான். பிள்ளையோ படிச்சிருதுங்க, பிள்ளைய ஒரு டிகிரி படிச்சிருதுங்க, அண்ணன்கார தம்பிக்காரன் படிச்சிடான். அதை கட்டி வைக்கிறதுக்கு ஒரு டிகிரி படிச்ச மாப்பிள்ளை தேடி படிச்சிடான். இவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நீ என்ன டிகிரிடா முடிச்சிருக்கேன்னு இவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லா கிராமத்துலயும் அடிப்படையே இருக்குது.
ஆமா.
அந்த அளவிற்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஏழ்மை போய் ஏ- ஏழ்மைப்பட்டு கிடக்குறோம் அந்த சமுதாயம். இன்னும் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கிடைக்கலன்னா இன்னும் அடித்தட்டுக்கு போயிடுவோம். அஹ் யாரும் காப்பாற்ற காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு போயிடுவோம். திமுக எத்தனையோ தடவை எல்லாரும் சாதிவாரி கணக்கெடுப்பு தெலுங்கானால எடுக்கிறான், பீகார்ல எடுக்கிறான், ஆந்திரால எடுக்கிறான். ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இவங்களுக்கு தனி சட்டம் இருக்கிற மாதிரி எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு ஒரு உங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுற மாதிரி இப்ப இந்த மாநாட்டுக்கு நீங்களாம் வரணும் அப்படின்னு கண்டிப்பா எல்லாரையும் கூப்பிடுங்க.
சூப்பர்.
எல்லா சமுதாயத்தவர்களையும் கூப்பிடுங்க. எல்லாரும் ஒன்னா ஒரு திருவிழா குதூகலத்தோட இந்த வெற்றி கொண்டாட்டத்தோட துண்டுச்சீட்டு நாங்க ஒவ்வொரு இதுலயும் தர சொல்றோம்.
அதுக்கு ஏதாவது அந்த இது துண்டு சீட்டு மாரி ஏதாவது குடுப்பீங்களா?
உடனே சார் எல்லாமே படிச்சுட்டாங்க.
குடுத்தீங்கன்னா, நான் வீடு வீடா குடுத்து கூட அத இது பண்ணிக்கலாம்.
ஆஹ் அது மாதிரி கொடுத்துருங்க.
சரி ஓகே.
உரிமையோட கூப்பிடுங்க, உரிமையோட கூப்பிடுங்க.
புரியுது, புரியுது. கூப்பிடுறேன்.
நீங்க இந்த வந்து வந்து இந்த மாநாட்டுல கலந்துங்க, உங்க புள்ள குட்டி நல்லா இருக்கும், நமக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும், நம்ம படி முன்னேறலான்னு உரிமையோட ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் கேளுங்க. சரிங்களா?
புரியுது.
நம்ம இந்த ஊர்ல இருந்து பெருவாரியா கலந்துக்கலாம்.
இல்லை, நம்ம ஊரில் எல்லாருமே வந்துடுவாங்கண்ணா. நம்ம எல்லா மீட்டிங்கும் வர்றது தான் அது. இது நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட இதாக போகும்போது கண்டிப்பாக அது வந்துடுவாங்க, அவங்களாவே வந்துடுவாங்க. நம்ம இன்ஃபார்ம் பண்ணாலே போதும் அவங்கள.
பதினாறு வயசுக்கு மேற்பட்டவங்களை கிளம்புங்க.
புரியுது.
சாப்பாடு இங்கே தயார்படுத்தி வச்சிங்க, தண்ணி தயார்படுத்தி வச்சுக்காங்க.
சரி. ம்.
தூரம் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் போவோம்.
புரியுது புரியுது. ஆமாம்.
அங்கேயும் இந்த திருவண்ணாமலையிலேயோ கும்பகோணத்துலேயோ இருந்த மாதிரியான ஒரு நெருக்கடி இல்லாத அளவுக்கு எல்லாம் தயார்படுத்துறாங்க டிராஃபிக்ல.
ஓகே.
ஏன்னா எதிர்பார்க்காத அளவுக்கான கூட்டம் கூடும், அதை தயார்படுத்திட்டு இருக்கிறாங்க.
டிராஃபிக் கூட்டம். ஆமாம்.
எந்த இடத்துலையும் எந்த சலசலப்பும் இல்லாமல் யாராவது ஒருத்தர் யாராவது நம்மள்ட்டயே வீண் சண்டை வளர்த்துனா கூட அமைதியாக போகணும், ஒன்றும் தப்பே கிடையாது.
அந்த ஒரு புரியுது
அமைதியாக போவோம். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக எந்த ஒரு சின்ன சலசலப்பும் இல்லாமல் நடத்தி காட்டணுன்றதான் ஐயாவுடைய விருப்பமாகவும் சின்னையாவுடைய விருப்பமாகவும் இருக்கணும்.
புரியுது புரியுது.
அவங்களுடைய நோக்கம் நிறைவேறுச்சுன்னா இந்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் வாழும். சரிங்களா?
இல்லை, நம்ம கண்டிப்பாக இது பண்ணிடலாண்ணா.
இந்த இதுலேருந்து ஒரு ஆறு ஏழு பேர் இந்த பூத்து கமிட்டிக்காக தேர்ந்தெடுக்கணும்.
கொடுக்குறோம். ஆமாம்.
இளைஞர் சங்கம், பாட்டாளி சமூக ஊடக பேரவை, மாணவர் சங்கம், அன்புமணி தம்பிகள் கூட எல்லாரும் சேர்ந்து இவங்க ஒத்துழைப்பாக இருந்து போன வாட்டி வாங்கின ஓட்டோட இரு மடங்கு அதிகமாக ஓட்டு வாங்குறதுக்கு நீங்கள் ஆயத்தமாகணும்.
ம். அதிகமாக.
இன்னையிலேருந்தே அந்த வேலையை தொடங்கணும். அதிகாரம் தான் அத்தனைக்கும் அடிப்படை.
புரியுது புரியுது.
அதிகாரத்தை கைப்பற்றணும். அதுக்கு இன்னையிலேருந்து அந்த வேலையை எல்லாத்தையுமே.